Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஹைதராபாத் ரெட் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருளை பார்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலர் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக முந்திரியை அரைச்சி பேஸ்டாக்கி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி பேஸ்டாக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தயிரை பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், பெப்பர், தனியாத்தூள், கரம் மசாலா, இடித்த பச்சை மிளகாய், சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், அரைச்ச தக்காளி விழுது, தயிர், முந்திரி பேஸ்ட், ஃப்ரை பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹைதராபாத் ரெட் சிக்கன் கிரேவி கூட நம்ம வெங்காயத்தை வறுத்து சேர்க்கறதால இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பரோட்டா இது கூட ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூணு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். கிரேவி பார்க்கும் போதே செம்ம கலர்ஃபுல்லாக இருந்துங்க. சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு சொல்கிறீங்களா வேறு லெவலில் இருந்ததேன்னு சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான ஹைதராபாத் ரெட் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.